தேர்தல் நெருங்க நெருங்க இதெல்லாம் வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, அப்போ தான் வந்து பேரம் பேச முடியும். எல்லா இந்த மாதிரி மற்றவங்க தோளில் ஏறி சவாரி பண்ணுற கட்சிகள் பூரா எந்த தோளில் இடம் கிடைக்குதோ அந்த தோளுக்கு போய் தான் ஆகணும். தனியாக நிற்கிறேன்னு போக வேண்டியதானே. வைகோவுக்கு அவ்வளோ இது இருக்குது இல்லை, திருமாவளவனுக்கு அது இருக்குது இல்லை, தனியாக நிற்க வேண்டியதுதான்.
ம்ஹ்ம்.
நின்று பாருங்களேன். திமுகவில் இருக்கிற கட்சிகள் தான் வரணுங்கிறது நீங்கள் சொன்னீங்க, அது கரெக்டு. ஏன்னா என்டிஏ கூட்டணியில் யார் இருக்கா இப்போ? முதல்ல அதை சொல்லுங்க. எல்லா கட்சியும் திமுக கூட்டணி தான் இருக்கு.
ம்.
சில பேர் போனால் நல்லது தான்.
ம்.
அப்போ இட பங்கீட்டுக்கு வந்து கொஞ்சம் சுலபமாக இருக்குது. இதுங்களெல்லாம் அங்கே போய் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடலாம். திமுக நல்லது தான். அந்த மாதிரி போகிறதெல்லாம் அந்த கூட்டமெல்லாம் போச்சுன்னு போகிறது பெட்டர் தான்.
ஓ! வைகோ போன்றவர்கள்லாம் அங்க போறது.
ஆளை விடுன்னு சொல்லிட்டு டெட் வெயிட் இதுங்கெல்லாம் போச்சுன்னா பெட்டர், போய் மாட்டிக்கோ அப்படி.
ஓஹோ!
உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார கட்சியோட கூட்டணியில் இருக்காருங்க அவரு, பாஜக.
ம்.
உலகத்திலேயே பெரிய.
பாஜகவோட பாஜக கொள்கை எதிரின்னு சொல்றாரு சார்.
ஆமாம், அப்படிதான் அவங்க சொல்லியிருக்காங்க, சொல்றது.
ஓ!
ஏன்னா தென்னாட்டில் வந்து பாஜக ஓட்டு விடுவாங்க, அந்த ஓட்டு பூரா திமுக போகுது. அதை பிரிக்கிறது தான் இவருடைய வேலையை. அதுக்காக தானே விஜய் இவங்கெல்லாம் எதுக்காக இருக்காங்க?
ம்.
இவங்கெல்லாம் வந்து பாஜகவுக்கு எதிரின்னு சொல்லி காட்டி அதன் மூலமாக பாஜக எதிர்வாக்குகள் பூரா திமுகவுக்கு போகாமல் அதை பிரிக்கிறது தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்.
ம்.
அதை தான் அவங்க செஞ்சாங்க. இப்போ பழனிசாமி ஏதோ பண்ணார், கண்டினியூஸாக தோல்வி அடைஞ்சதுக்கு என்ன காரணம்?
ம்.
அவருடைய நடவடிக்கைகள் தொண்டை மத்தியில் எடுபடலை. தலைமை பதவி ஆளை வச்சு வாங்கிவிட்டார், கழகத்தை வாங்கிவிட்டார், கட்சி ஆஃபீஸ் வாங்கிட்டாரு, சின்னத்தை வாங்கிட்டாரு, எல்லாத்தையும் வாங்கிட்டார்.
ம். ம். ஓகே.
பட்டு தொண்டனை எங்கே வாங்க முடியும்?
திருமாவளவன் அவர்கள், வைகோ அவர்கள் யாரெல்லாம் வந்து அதிருப்தியில இருக்காங்களோ அந்த மேடையில ஏறினா கூட டிஎம்கேக்கு வந்து பாரம் குறைஞ்ச மாதிரின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், அப்படித்தான் எடுத்து தலைவலி விட்டுச்சு.
ஓ! ம். கூட்டணியில இருந்தா சீட் ஷேரிங் வந்து அதிகமா கேட்பாங்க.
சீட்டுக்கு அவங்களுக்கெல்லாம் காம்ப்ரமைஸ். இது ஏன்னா திமுக தாங்கிட்டு இருக்கிற சீட்டு தான் கொடுக்கணும். அவங்களால என்ன லாபம் இருக்குது பார்க்கணும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில சில சலசலப்புகள் வந்திருப்பதாக தகவல்கள். குறிப்பாக துரை வைகோ அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை சமீபத்திலே சந்தித்து சில கோரிக்கைகளை முன்வைத்ததாக நம்ம புகைப்படங்கள்லாம் வெளியே வந்தது. அவரை அஃபிஷியலாக மீட் பண்ணியிருக்கிறாரு. ஏற்கனவே மதிமுகவில் சில குழப்பங்கள், கட்சிக்குள்ளார குழப்பங்கள், இன்னொரு பக்கம் கூட்டணியை விட்டு வெளியேறலாமா? பிஜேபியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான எல் முருகன் என்ன சொல்றாரு, நாங்க ஒரு கட்சியோட நாங்க பேசிட்டு இருக்கோம், திமுக உள்ள ஒரு கட்சியோட, நிச்சயமா விசிகா போகாது, கம்யூனிஸ்டுக்கு போகாது, காங்கிரஸும் போகாது, அப்ப மதிமுக தான் அப்படிங்கிற ஒரு கருத்துப்பட அவரே ஏற்கனவே ஒரு இதை கொடுத்துட்டாரு. ஸோ மதிமுக அங்கேயும் இங்கேயுமாக பேசி கொண்டிருப்பதாகவும் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அப்செட்டில் இருப்பதாகவும் தகவல்கள், திமுக கூட்டணி உடைய போவதாகலாம் தகவல் வருது. எப்படி சொல்றீங்க?
நேச்சுரலாக இப்போ எலெக்ஷன் நெருங்க நெருங்க அதெல்லாம் அந்த செய்திகள் வந்து தான் ஆகணும்.
ம்
அப்போ தான் பேரம் பேச முடியும். அப்போ தான் எனக்கு ஒரு சீட்டுக்கு பதிலாக இத்தனை சீட்டு கொடுன்னு கேட்க முடியும்.
ம்
அப்படி மிரட்டி தானுங்களே காங்கிரஸ் கேட்டுச்சு. எத்தனை இடம் வேணும்னாரு கலைஞர். தயாளமாக உள்ள தள்ளிடுவானாங்க.
ம்
63 வாங்கிட்டாங்க. என்ன ஆனாங்க? கலைஞர் பேசாமல் இருந்துட்டார்.
ம்
தானே எதிர்கட்சியான்னு போயிட்டார்.
ஆமா ஆமா.
விஜயகாந்துங்கிற ஒருத்தர் பாவம் தேவையில்லாமல் அவருக்கு அரசியல் ஆட்சி உண்டாச்சு. அவர் ஜெயிக்க வச்சு தானே எதிர்கட்சியாக போய் உட்காந்துட்டார். 63 இடத்த வாங்கி 59 இடத்துல தோற்று 4 இடத்துல ஜெயிச்சார்.
ஆமா.
அப்புறம் சொன்னார், இதுதான் இது, மறுபடியும் வருவியா சீட்டு கேட்பியா அப்படின்னாரு. அன்னைக்கு அடக்குன காங்கிரஸ் தான். வைகோக்கு கட்சியை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், அவருக்கும் தெரியும். யார் பேச்சையும் கேட்காம ஜெயலலிதா கிட்ட போய் நின்னார். அதுக்கப்புறம் காணாமல் போனவர் தானே வைகோ. இப்போ தானே மறுபடியும் ஏதோ ஒரு தம்பு மூச்சு கீச்சு வாங்குறதுக்கு முடிஞ்சிருக்குது. அந்த பழைய அனுபவங்களை வச்சுக்கிட்டு அவங்க அப்பா மகனுக்கு சொன்னால் பெட்டராக இருக்கும்.
ம் ம். அவர் தன்னுடைய மகனை வந்து எப்படியாவது மத்திய அமைச்சர் ஆக்கணும். ஏன்னா அவர் வந்து சுயேட்சையில் நின்று வெற்றி பெற்றிருக்கிறாரு, திமுக சின்னம் இல்லை, ஒரு எம்பி இருக்காரு, அவருக்கு ஒரு மத்திய அமைச்சர் பதவி கிடைச்சாருன்னா ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷனுக்கு போயிடுவாரு அப்படின்ற ஒரு எண்ணத்துல திரு வைகோ அவர்கள் இருக்கிறாரு அப்படின்ற.
யாருக்கும் அந்த எண்ணம் இருக்கத்தாங்க செய்யும்.
வெங்கையா நாயுடுவோடு பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல்.
ஏன்னா ஜாதிக்காரர் அவர்கிட்ட தான் பேசி ஆகணும்.
ஓ.
வெங்கையா நாயுடுக்கு என்ன இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு தெரியணும்ல.
ம் ம்
துணை ஜனாதிபதியாக இருந்தால் ஜனாதிபதி ஆகாமையே வழி வீட்டுக்கு அனுப்பப்பட்டவர் வெங்கையா நாயுடு. அவரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? அவரை ஞாபகம் கூட இருக்குதான்னு தெரியல எனக்கு. நல்ல விஷயம் இருக்கட்டும், போய் கேட்டு பாருங்க. உங்கள் ஜாதிக்காரர் ஹெல்ப் பண்ணால் பண்ணலாம்.
ம் ம்.
அவருக்கு என்ன இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குதுன்னு பாருங்க. நல்லா யோசனை பண்ணிக்கிங்க. இப்படியெல்லாம் தான் ஒரு செட்டு சேர்ந்தீங்க, மக்கள் நல கூட்டணிலாம் வச்சிங்க. ஏன்னா அதை வந்து நீங்கள் தான் முன்னாடி நின்னீங்க.
ஆமா.
என்னாச்சு? இந்த பழைய அனுபவங்கள்லாம் யோசனை பண்ணுங்க. தேர்தல் நேர்மையாக நடந்தால் இன்னைக்கு வந்து பிரச்சனையே இல்லை, திமுக வெற்றி. அதில் அதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், தேர்தல் நேர்மையாக நடந்தால்
திமுக நல்ல மிகப்பெரிய வெற்றி பண்றீங்க.
மிகப்பெரிய வெற்றி, அது எந்த சந்தேகமும் கிடையாது.
ஓ.
அவங்க எதையுமே விட்டு வைக்கலைங்க. எல்லா தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் இலவசத்துக்கு அலையிடுவாங்க. அந்த இலவசத்தை எவ்வளோ இலவசம் உண்டோ அத்தனையும் கொடுத்துட்டாங்க. நீங்கள் வேற எவன் ஆட்சிக்கு வந்தாலும் கொடுக்கறதுக்கு இலவசம் கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம் ம்.
குறிப்பாக பெண்கள், நம்ம தமிழ்நாட்டு பெண்களுக்கு இலவசம்னு ஒன்று கிடைச்சிருச்சுன்னா அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு தான் முதல்ல போகுது.
இப்போ திருமாவுக்கும் மறைமுகமாக பல நெருக்கடிகள் வருது இந்த கூட்டணியில் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக அவர் பாமக இருக்கக்கூடிய கூட்டணியில நான் இடம்பெற மாட்டேன்னு சொல்லி தொடர்ச்சியா திரு திருமாவளவன் சொல்லிட்டு வர்றாரு. இப்போ இந்த சமயத்தில் அன்புமணி அவர்கள் கடுமையான ஒரு சட்ட போராட்டம்லாம் பண்ணி இன்னைக்கு பொதுக்குழு நடத்த போறாரு. ராமதாஸ் ஐயா இதுல சற்று அவருக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. பொதுக்குழுவுக்கு அனுமதியும் கொடுத்துட்டாங்க கோர்ட்டு. இப்போ இந்த சமயத்திலே ராமதாஸ் ஐயா திமுகவிடம் சில பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருப்பதாகவும் திமுக வசம் அவர் வருவதற்கு பல வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. நானே பல விசிகாவோட முன்னணி தலைவர்கள்ட்ட நான் பேசும்பொழுது, நான் ராமதாஸாக இருந்தாலும் சரி, அன்புமணி அவர்களாக இருந்தாலும் சரி, இருவரும் வந்து அந்த வலதுசாரி தவறான ஒரு அரசியலை முன்னெடுத்தவர்கள், கடந்த காலத்திலே தலித்துகளுக்கு எதிரானவர்கள், அவர்கள் இருக்கக்கூடிய அணியில் நாங்கள் ஒருபோதும் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. அப்போ இப்போ ராமதாஸ் ஐயா ஒருவேளை திமுக அணியில் வரும் பட்சத்தில் திருமாவளவன் அவர்கள் வந்து வெளியேறதற்கு உண்டான ஒரு சாத்தியங்களும் இருக்கு, நெருக்கடிகளும் இருக்கு.
எல்லாம் தேர்தல் நெருங்க நெருங்க இதெல்லாம் வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, அப்போ தான் வந்து பேரம் பேச முடியும். எல்லா இந்த மாதிரி மற்றவங்க தோளில் ஏறி சவாரி பண்ணுற கட்சிகள் பூரா தோளில் எந்த தோளில் இடம் கிடைக்குதோ அந்த தோளுக்கு போய் தான் ஆகணும். தனியாக நிற்கிறேன்னு போக வேண்டியதானே. வைகோவுக்கு அவ்வளோ இது இருக்குது இல்லை, திருமாவளவனுக்கு அது இருக்குது இல்லை, தனியாக நிற்க வேண்டியதுதான். நின்று பாருங்களேன்.
இல்ல, திருமாவளவன் அவர்களை சமரசம் செய்யணுன்றீங்களா? ராமதாஸ் ஐயா வந்தாலும் சரி நீங்க இருங்க, இந்த மக்கள் நலனுக்காக.
திருமாவளவன் மேலே எனக்கு இருக்கிற ஒரே மரியாதை என்னன்னா, அவருடைய சமூகத்துக்கு சமூக அந்தஸ்து கிடைக்கணுங்கிறதுல அவர் கண்ணு கருத்துமாக இருக்காங்க. அவர் ஒரு கூட்டத்தில் பேசும்போது நான் கேட்டேன், பதவிங்கிறதே வந்து அதிகாரிகளை சந்திக்கிறதுக்கும் சில காரியங்களை சாதிக்கிறதுக்கு தான் அது பயன்படுத்துறதே தவிர எனக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கோ எம்பி சீட்டுக்கோ என்னோடய கொள்கையை நான் மாற்றிக்க மாட்டேன். எனக்கு தேவை என் மக்களுடைய சமூக அந்தஸ்து. அதிகாரம் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு உதாரணம் அவர் சொன்னார், திரௌபதி முர்முக்கு இல்லாதான் இந்தியாவுடைய மிகப்பெரிய பதவியில் இருக்கும், அவங்களுக்கு சமூக அந்தஸ்து எங்கே கிடைச்சது? அவர் பெண்ணுங்கிற ஒரு இழிபிறவி அப்படின்றதுனாலையும் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த இழிபிறவிங்கிறதுனால ஒரு நாடாளுமன்ற திறப்பு விழா கூட அவரை கூப்பிடல, ஒரு ராமர் கோயில் திறப்பு விழா கூட கூப்பிடல, பதவியில் உயர்ந்த நம்பர் 1 பதவி கூப்பிடப்படவில்லை. ஒரு குடியரசு தினத்தன்னைக்கு ஒரு அயல்நாட்டு தலைவர் வர்றாரு, மோடி முன்னாடி போய் அவரை ரீச் பண்ணுறதுக்கு போறாரு, இந்த மாலை தள்ளி விட்டுறது டிவியில் பார்க்குறோம். அந்த அளவுக்கு அந்த ஆக பதவி அதைத்தான் சொன்னார். பதவியில் இருக்கிறதுனால நமக்கு அங்கீகாரம் கிடைச்சிருன்னு நினைக்காத, மக்கள் மனத்துக்களை மாற்றத்தை உண்டாகும். இந்த பதவியே வந்து அரசாங்க அலுவலகத்துக்குள்ளார போகிறதுக்கு நமக்கு ஒரு பாஸ், யார் யார் நீன்னு கேட்டாக்கா நான் இது அப்படிங்கிறதுக்கு தான் நான் அதை பயன்படுத்துறேன். ஓடி இந்த சீட்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக இதை மாற்றுறது அது மாற்றுறது கிடையாதுன்னு ஒரு நான் கலந்துக்கிட்டு ஒரு கூட்டத்தில் பேசினார்.
ம். ஓ!
அந்த மாதிரி எண்ணங்கள் அவரிடம் இருக்கு.
திரு ஸ்டாலின் அவர்கள் எதை கருத்தில் வைப்பார் சார்? இப்போ திருமாவுக்கு ஒரு மறைமுக நெருக்கடிகள் ஏற்படுதுன்னு சொல்லப்படுது. ஸ்டாலினோட கருத்துல என்ன இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ திருமாவளவன் நம்ம தொடர்ந்து நம்ம கூட்டணியில இருக்காரு. அவரால் தலித் சமூகத்தோட வாக்குகள் நமக்கு வந்து வட தமிழகத்துல ஒரு இன்றியமையாத ஒன்றா இருக்கு. அவரை தக்க வைப்பாரா? அல்லது வட தமிழகத்துல இன்னொரு ஃபோர்ஸா இருக்கக்கூடிய ராமதாஸ் ஐயா வரணும்னு விரும்புறாரு. அப்ப அவரை கூட்டம்னா திருமா போயிடுவாரு. அப்ப இந்த சிக்கல் இருக்கு. திரு ஸ்டாலின் அவர்கள் கருத்துல வச்சிருப்பாரு. அவருடைய முடிவு என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதுவரையில் நடந்ததெல்லாம் பார்த்தாக்கா அவருக்கு ஆலோசகர்கள் சில பேர் இருக்காங்க. அந்த ஆலோசனையை கேட்டுக்கிட்டு தான் அவர் செய்கிறார். அது வெற்றிகரமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு.
ஓ!
அது அரசியல்லே அது சரியாகும்.
ம், ம்.
அதனால
இதுவரை அதான் சார், இப்ப இந்த தொடர்ந்து இதை வெற்றி பெறாங்க சார் பொது தேர்தல் எல்லாம். இது இந்த மாதிரி தமிழகத்துல ஏதேனும் ஒரு வரலாற்று நடந்திருக்கா?
காரணம் என்னன்னா எதிர்கட்சிகள் வந்து எந்த நம்பிக்கையுமே கொடுக்கலைங்க.
ஓ!
பிரச்சனையே அதுதானே, எதிர்கட்சி இல்லை.
எதிர்கட்சி இல்லைன்றீங்க தமிழ்நாட்டுல.
அந்த அம்மா சொல்லுச்சு எதிர்கட்சியை கண்ணு கட்டினவர்கள் காணும். இப்போ நான் அதைத்தான் சொல்றேன்.
இப்பதான் கண்ணு கட்ட இது.
இப்போதான் கண்ணு கட்டினவர்களும் ஒண்ணுமே சுத்தமா வெட்ட வழியா இருக்கு, பொட்டலா எல்லாம் இருக்குது. பழனிசாமி எல்லாம் புலிக்கு பயந்தவனா கிடக்குறான். ஏன் அமலாக்கத்துறை என்ன பண்ணிருப்பாங்கிற பயந்தவன் பூரா பழனிசாமி கூட. அவரு முன்னுக்கு பின் முரணா பேசுறாரு. திராவிட இயக்கம்னு பேரை வச்சுக்கிட்டு கோயில் நிலத்தை வந்து அந்த அந்த 3% கொடுன்னு சொன்னாக்கா அப்புறம் அவரை வந்து எவன் ஏற்றுக்குவான்? அடிப்படையிலே அடிபட்டு போயிட்டார். கல்விக் கொள்கை எதுலையுமே அவர் சரியா இல்லையே. இந்த 4 வருஷமா எதிர்கட்சியா இருந்தவர் ஒரு அவருடைய தொண்டர்களை பிடிச்சி வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணார் அவர்?
ம், ம்.
ஒரு அது எத்தனை தடவை தான் சொல்றது, ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காரு, மாநாடு நடத்துறது இருக்கட்டும். இப்போதானே நடைப்பயணம் போறாரு.
ம்.
இப்போ எப்போ 4 வருஷமா இது அப்பப்போ போயிருக்கணும் இல்லை.
ம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். ம், ம்.
அப்பப்போ மக்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற திமுக அரசை கண்டித்து பொதுக்கூட்டம்னு ஒன்று நடத்தி இருக்கணும் இல்லை.
ம்.
என்ன நடத்தினார் சொல்லுங்க பார்க்கலாம். எங்கேயாவது யாராவது நடத்திருக்காங்களா பாருங்க.
புரியுது.
சட்டமன்றத்தில் கூட வந்து பழனிசாமி சீட்டு பன்னீர்செல்வத்துக்கு சீட்டு கொடுக்காதுங்கிறத தவிர வேற என்ன அவர் பேசினார்?
ம்.
ஒரு பட்ஜெட் எடுத்து விட்டு இந்த பட்ஜெட்டில் இந்தந்த குறைபாடுகள் இருக்குது, எல்லாம் நீ சரி பண்ணணும்னு யாராவது சொல்லியிருக்காரா? அவங்க கட்சி உறுப்பினர்களாக யாராவது சொல்லியிருக்காங்களா? இவருக்கு தான் ஒன்றும் தெரியாத விட்டுருங்க. அவங்க கட்சி உறுப்பினர்களாக எந்திரிச்சு பேசியிருக்காங்களா?
சீனியர் லீடர்ஸ் இருப்பாங்க. அவங்களும் சீனியர் லீடர்ஸுக்குமே அதை வந்து அறிவுறுத்தலை.
அந்த நாலேஜே இல்லைங்க.
ம்.
ஒரு எதிர்கட்சிக்கான தகுதியை வச்சுக்கிற அறிவே இல்லை அவங்க கிட்ட.
ம், ம், ம். ஸோ இதை வீக்கெண்ட்னால தான் வந்து ஆப்போசிஷன் வீக்கெண்ட்னால டிஎம்கே அகைன் அகைன் ஜெயிச்சிட்டு இருக்கு.
அவ்வளவுதான். திமுகவுடைய வெற்றிக்கு காரணம் எதிர்கட்சி இல்லை.
ஓகே சார், இப்போ இறுதியான ஒரு விவகாரம் சார். இப்போ திரு விஜய் அவர்கள் வரக்கூடிய 21ஆம் தேதி தன்னுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை வந்து நடத்த போறாரு.
ஒரு கிட்டத்தட்ட 1.25 லட்சம் மக்கள் அளவு கொள்ளக்கூடிய அளவிற்கு காவல்துறையிடம் அனுமதி பெற்றிருக்கிறார். இப்போ 21ஆம் தேதி நடக்க போகுது. இது ஒரு அரசியலில் திருப்பு முனையாக அமையும் என்று பலராலும் வந்து பேசப்பட்டு வருது. ஒரு மாஸ் லெவலான ஒரு கூட்டத்தை கூட்டிடுவாரு. அந்த சமயத்திலே கூட்டணி கட்சிகள் பலரும் திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளே விஜய் பக்கம் வரக்கூடும் அப்படின்ற பல கணக்குகள்லாம் கூட போறது எப்படி பாக்குறீங்க?
திமுகவில் இருக்கிற கட்சிகள் தான் வரணுங்கிறது நீங்கள் சொன்னீங்க, அது கரெக்டு. ஏன்னா என்டிஏ கூட்டணியில் யார் இருக்கா இப்போ? முதல்ல அதை சொல்லுங்க. எல்லா கட்சியும் திமுக கூட்டணி தான் இருக்கு.
ம்.
சில பேர் போனால் நல்லது தான்.
ம்.
அப்போ இட பங்கீட்டுக்கு வந்து கொஞ்சம் சுலபமாக இருக்குது. இதுங்களெல்லாம் அங்கே போய் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடலாம். திமுகவுக்கு நல்லது தான். அந்த மாதிரி போகிறதெல்லாம் அந்த கூட்டமெல்லாம் போச்சுன்னு போகிறது பெட்டர் தான்.
ஓ, வைகோ பண்றவர்களாம் அங்க போறதுன்னு.
ஆளை விடுன்னு சொல்லிட்டு டெட் வெயிட் இதுங்கெல்லாம் போச்சுன்னா பெட்டர், போய் மாட்டிக்கோ அப்படின்னு.
ஓஹோ, என்ன சார் நீங்க எப்படி சொல்றீங்க? முதலமைச்சர் என்ன சொல்றாரு? நாங்க கூட்டணியை வச்சு தான் நாங்க ஜெயிக்கிறோம் ஒவ்வொரு தேர்தலும் அப்படின்றாரு.
அது அவங்க கூட்டணி கொடுக்குற மரியாதை கண்ணியத்திற்கு இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இருக்க மாட்டோம் போனப்போ மக்கள் நல கூட்டணி அப்படி தானே ஆரம்பிச்சிங்க.
ம். ம். ம்.
அப்போ நீங்களாம் தானே சொன்னீங்க அழிந்தது திராவிட இயக்கங்கள். நீங்கள் என்னாச்சு?
திருப்பி ஜெயலலிதா.
ஒத்த சீட்டு கூட ஜெயிக்கல. அதுக்கப்புறம் தானே எல்லாம் விசிக்கா கீச்சிக்கா எல்லாரும் தானே போனாங்க. அன்னைக்கு யார் போகலை?
ஆமா,
இதை விட திமுக தனியாக நிற்கிது, அண்ணா திமுக தனியாக நிற்கிது, மற்ற அத்தனை கட்சியும் ஒன்னா நின்றுச்சு. ஒத்த சீட்டு, ஒரு சீட்டு, ஒரு ஆறுதலுக்காவது மக்கள் ஓட்டு போட்டாங்க.
ஜெயிக்கல.
சுத்தமாக வாஷ் அவுட் ஆகி போச்சு.
திருமாவளவன் அவர்கள் 80 ஓட்டுலாம் தோத்தாரு அந்த தேர்தலில்.
ஒரு ஓட்டுல தோத்தாலும் இதெல்லாம் ஃபுட்பாலில் வந்து நீ ஒரு கோல் போட்டாக்க நீ ஜெயிச்சதா அர்த்தமான்னு கேட்குற மாதிரி ஒரு கோல் தான் கணக்கு, அவ்வளோ.
தோத்தாலும் தோத்ததான். ம். <laughs> ஓகே சார், இப்போ இந்த விஜயனுடைய மாநாடு டர்னிங் பாயிண்டா இருக்கும்னு நினைக்கலையா நீங்க? விஜயோட மாநாடு ஒரு மாஸ் லெவல்ல இப்போ செகண்ட் மாநில மாநாடு நடத்துறாரு, பிரச்சாரம்.
அவரை சொல்கிறாங்க, அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டு தான் ஆகணும்.
ம்.
அவர் வேற இசட் ஒய்பிரிவு பாதுகாப்பு எதுக்கு போட்டிருக்காங்க?
ம்.
அந்த உளவுத்துறை அதிகாரிகள் சுற்றி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த நான் தேதி அமித்ஷா போட சொல்லியிருக்காரு, மரியாதை மாநாடு போடு, கூட்டத்துக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம். உலகத்திலே மிகப்பெரிய பணக்கார கட்சியோட கூட்டணியில் இருக்காருங்க அவரு, பாஜக.
ம்.
உலகத்திலேயே பெரிய.
பாஜக கொள்கை எதிரின்னு சொல்றாரு சார்.
ஆமாம், அப்படிதான் அவங்க சொல்லியிருக்காங்க, சொல்கிறது.
ஓ.
ஏன்னா தென்னாட்டில் வந்து பாஜக ஓட்டு விடுவாங்க, அந்த ஓட்டு பூரா திமுக போடுது. அதை பிரிக்கிறது தான் இவருடைய வேலைங்க. அதுக்காக தானே சைமன் சீமா செபாஸ்டியனு, விஜய் இவங்கெல்லாம் எதுக்காக இருக்காங்க?
ம். சீமான். ம். ம்.
இவங்கெல்லாம் வந்து திமுக பாஜகவுக்கு எதிரின்னு சொல்லி காட்டி அதன் மூலமாக பாஜக எதிர்வாக்குகள் பூரா திமுகவுக்கு போகாமல் அதை பிரிக்கிறது தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்.
ம்.
அதை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ ஒருவேளை இந்த விஜயனுடைய நடத்தக்கூடிய மாநாட்டிலே திருமாவளவன் அவர்கள், வைகோ அவர்கள் யாரெல்லாம் வந்து அதிருப்தியில இருக்காங்களோ அந்த மேடையில ஏறினா கூட டிஎம்கேக்கு வந்து பாரம் குறைஞ்ச மாதிரின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், அப்படித்தான் எடுத்துக்கணும்.
ஓகே.
தலைவலி விட்டுச்சு.
ம். கூட்டணியில இருந்தா ஸ்ட்ரீட் ஜாரிங் வந்து அதிகமாக கேட்பாங்க.
சீட்டுக்கு அவங்களுக்கெல்லாம் காம்ப்ரமைஸ். ஏன்னா திமுக தாங்கிட்டு இருக்கிற சீட்டு தான் கொடுக்கணும்.
ம்.
தேவையில்லை. அவங்களால என்ன லாபம் இருக்குது பார்க்கணும். இப்போ திருமாவளவனுக்கு இருக்கிற ஒரு தனி இது என்னன்னா, அந்த தலித்தின மக்களுக்கு சொல்லிக்கிற மாதிரி தலைவர்கள் இப்போ யாருமே இல்லை. இருந்தாங்க, இன்னைக்கு ஒருத்தருமே இல்லை. அது இருந்தவங்களாம் காணாம போயிட்டாங்க. தலித்தின மக்களுக்காக போராடிட்டு இருக்கிற இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்னைக்கு ஒரே ஒரு ஆள் திருமாவளவன் தான் இருக்கிறார். அவங்க தலித்தின மக்கள் அத்தனை பேர் அவரை ஏற்றுக்கிறாங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம். தலைவன் பார்த்தாக்கா அவரை தவிர வேற யாருமே இல்லை. அதுதான் திருமாவளவன் இருக்கிற தனிப்பட்ட முக்கியத்துவம். அதனால தான் திருமாவளவன் வந்து முக்கியமாக பார்க்கப்படுகிறார்.
இது தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்றீங்க இந்த மாநாடுலாம்.
அது நான் தான் சொல்கிறேனுங்களே, நான் என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்கிறேனோ அந்த முடிவுகளை வந்து தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்களாங்கிறது தான் அதில் பார்க்கணும்.
ஓகே.
இப்போ வந்து கலைஞர் வந்து எம்ஜிஆரை வெளியே அமிச்சார், இது பிரகாரம் எடுத்துட்டார். எம்ஜிஆர் அப்போ வந்து ஒன்றுமே இல்லை, வெளிப்பட்டார். கூடவே தொண்டனும் போயிட்டான். திண்டுக்கல் தேர்தல் வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லையே. கலைஞருடைய தலைமைக்கு விடுக்கப்பட்ட மிகப்பெரிய கேள்வி. அதிலிருந்து ஒரு வெளி வர்றதுக்கு எத்தனை எலெக்ஷன் ஆச்சு?
ம்.
நீங்கள் எடுக்கிற முடிவுகளை வந்து தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்கிறதுக்கு இதே கிடையாது.
ம்.
நான்லாம் வந்து எம்ஜிஆரை வெளியே அனுப்பிச்ச போது எங்கள் அண்ணன்லாம் வந்து அதை சப்போர்ட் பண்ணல.
ம்.
எம்ஜிஆரை வெளியே அனுப்பிச்சது எங்கள் அப்பாவே சொன்னார், கெட்ட நேரம் வருதுடா அப்படின்னார். எம்ஜிஆர்லாம் வெளியே அனுப்புறது அவ்வளோ நல்லதில்லை, கெட்ட நேரம் வருதுன்னு அப்படின்னு அர்த்தம் பண்ணார். அதே தான் எம்ஜிஆர் ரெண்டு பேர் தான் அது அப்போ அந்த நேரத்தில் 3 பேர், சத்யானி முத்து, பாவு சண்முகம், எங்கள் அண்ணன், 3 பேர் தான் எம்ஜிஆர் வெளியே அனுப்புறதுக்கு அப்படியே நின்ட்டாங்க. அப்புறம் இவங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி கையெழுத்துவாங்க.
ஓ!
அது எம்ஜிஆரே சொன்னார், யார் என்னிடம் சேரவில்லை என்றாலும் பாவு சண்முகம் ராஜாராம் என்னோடு வராமல் போனதுக்கு நான் மிக அதை நான் ஆச்சரியப்பட்டேன் அப்படின்னு.
வருத்தப்படுறேன். ஆச்சரியப்பட்டேன்.
அது அவரை அப்போ அந்த நேரத்தில் நான் வந்து எம்ஜிஆர் வெளியே போனது சரின்னு தான் நான் வந்துட்டேன்.
ஓகே.
பாவு சண்முகம் வந்து என்கிட்ட கேட்டார், எப்படிடா நீ இப்படி சொல்கிறேன்னு. சில காரணங்கள்லாம் நான் விளக்கமாக சொன்னேன். சொன்னபோது கொள்கை ரீதியாக அது ரைட்டு, இந்தந்த காரணங்களால தான் அவர் வந்து திமுக விட்டு வெளியே போறார், அவர் மிரட்டப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது என்னுடைய அனுமானம்.
அரசியல் ரீதியா. ம். ம்.
அனுமானம் தான்.
ம்ஹ்ம்.
அந்த அனுமானம் சரின்னு கடைசியில் சரியாக வந்தது.
ம்.
இதுக்கு ஆதாரம் வேணும்னாக்க நீங்கள் திராவிட கழக தலைவர் வீரமணி ஐயா இருக்கார், அவருக்கு தெரியும் நான் என்னெல்லாம் பேசினேன்.
ம். ஓகே.
அதான் இது இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஒரு தலைமை வெளியே போகிறதுனாலே தொண்டை பின்னாடி வந்துடுவான்னு எதிர்பார்க்காதீங்க. இப்போ பழனிசாமி ஏதோ பண்ணார், கண்டினியூஸாக தோல்வி அடைஞ்சதுக்கு என்ன காரணம்?
ம்.
அவருடைய நடவடிக்கைகள் தொண்டை மத்தியில் எடுபடலை.
ஓகே.
தலைமை பதவி ஆளை வச்சு வாங்கிவிட்டார், கழகத்தை வாங்கிவிட்டார், கட்சி ஆஃபீஸ் வாங்கிட்டாரு, சின்னத்தை வாங்கிட்டாரு, எல்லாத்தையும் வாங்கிட்டார்.
ம். ம். ஓகே.
பட்டு தொண்டை நான் எங்கே வாங்க முடியும்?
நிச்சயமா சார். அப்போ இதெல்லாம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் தேர்தல் சரியாக நடந்தால் என்ற ஒரு ஒரு சஸ்பென்ஸ் வச்சு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. பல்வேறு கருத்துக்களை நேரில் பண்ணமைக்கு.